இங்கு பெரிய சிக்கல் என்னவென்றால் ஒரு சின்ன சிக்கலை பிடித்து தொங்கிக் கொண்டிருப்பதுதான். மகிழ்ச்சி என்பது வேண்டும் என்ற தேடலில் கிடைப்பது இல்லை, போதும் என்ற மனநிறைவில் கிடைக்கிறது. உங்கள் பாதை உங்களுக்கே சொந்தமானது. மற்றவர்கள் அதில் உங்களுடன் நடக்கலாம், ஆனால் யாரும் அதை உங்கள் சார்பாக நடக்க முடியாது. வாழ்க்கை முதல் முறைதான் எதையும் அன்பாக சொல்லும், கருணையுடன் சொல்லும், பொறுமையுடன் சொல்லும், மரியாதையாக கேட்டுக்கொள்ள வேண்டும். நீங்கள் நல்லவராகவும் தூய்மையான நோக்கங்களுடனும் இருப்பவராக இருந்தால் நீங்கள் யாரையும் இழப்பதில்லை, அவர்கள் உங்களை இழக்கிறார்கள். தவறவிட்ட நொடிகள் மீதுதான் மொத்த ஞாபகமும் இருந்து தொலைகிறது. அதிக வார்த்தை அர்த்தங்களை தொலைத்துவிடும். அமைதியாக இருங்கள். உங்களை நிரூபிக்க அல்ல, மேம்படுத்த கவனம் செலுத்துங்கள். மற்றவர்களின் குறைகளை தேடுவதில் நேரத்தை செலவழிப்பவர்கள் தங்களுடைய குறைகளை திருத்துவதில் ஒருபோதும் நேரத்தை செலவழிக்க மாட்டார்கள். எப்படியும் பூ மலர்ந்து விடுகிறது, எப்படியும் பூ உதிர்ந்து விடுகிறது. தேநீர் அருந்தும் போது வேறு எதையும் செய்யாதீர்கள், வேறு எதையும் சிந்திக்காதீர்கள். தேநீரை மட்டும் அருந்துங்கள். அது ஒரு தியானம். நீங்கள் மட்டுமே உங்கள் நிலையை மாற்ற முடியும். மாற்றத்தின் ரகசியம் பழையதை எதிர்த்து போராடுவதில் இல்லை, புதியதை உருவாக்குவதில் உன் அனைத்து ஆற்றலையும் திருப்புவதில் உள்ளது.